Hello friends, welcome to my channel. ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வந்தாலே ஸ்பெஷல் தாங்க. மற்ற நாள் அமாவாசை விட ஞாயிற்றுக்கிழமையில அமாவாசை வந்துச்சுன்னா இது மாதிரி கண்டிப்பாக செய்யுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சந்தகம் நெரிச்சு எடுத்திருக்காங்க. சந்தகம் நெரிச்சிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மஞ்சத்தூள், சுண்ணாம்புத்தூள், கொஞ்சம் தண்ணி ஊற்றினோம்னா நல்லா ரெட் கலரில் மாறிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து வரமிளகாய், தேங்காய் தொட்டு எரு விட்டுட்டு அதையும் எடுத்து வச்சுருக்காங்க. எலுமிச்சம்பழம், அதில் வந்து கற்பூரம் வச்சுருக்காங்க. கறிக்கொட்டை, அடுப்பு எரி விட்ட கறி, அது இது மாதிரி எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணிவிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் பற்ற வச்சுட்டு வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கு வந்து எல்லோரையும் ஒன்றா உட்கார வச்சு டிஸ்டி எடுக்கிறது வழக்கம். அதே மாதிரி ஆடு மாடுங்க இருந்தாலும் அவங்களுக்கும் சேர்த்து இது மாதிரி இதெல்லாம் டிஸ்டி எடுப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் மறைஞ்சிக்கிட்டே வருது. இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து செய்த பழக்கம் இது. இது நாங்கள் வந்து இன்னமும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் வரோம். சந்தம் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து நெரிக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் அரிசி வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுட்டு நல்லா மிக்சிலேயே நம்ம அரைச்சிட்டு இட்லி துணியில் ஊற்றி எடுத்துட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா சந்தக மனை இருந்தாலும் சரி, இல்லை முறுக்கு உலக்கு இருந்தாலும் சரி, அதில் வந்து நம்ம புழிஞ்சு எடுத்துட்டோம்னா சந்தகம் வந்து ரெடி ஆயிரும். நம்ம வந்து டிஷ்டி சுற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே நிறைய செஞ்சோம்னா சா அதில் வந்து நம்ம சாப்பிட்றதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இது மாதிரி யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.